புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அரசியல் சாயம் பூசாமல் ஒரு நேர்மையான ஆய்வு. இது என்னுடைய பையனுடைய தமிழ் புத்தகம், French book, advance coding, programming. Sir, எங்க பசங்க வந்து இரண்டு மொழிகள் படிக்கவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுல மூணாவது மொழி வேற படிச்சு அதுலயும் பாஸ் ஆகணுமா? வாருங்கள், உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் விடைகளை இந்த காணொளியில் காணலாம். புதிய கல்விக் கொள்கைன்னா என்னது? மூன்று மொழி தேவையா தேவையில்லையா? இதை பத்தி பிஜேபி என்ன சொல்லுது? இல்ல திமுக ஏன் எதிர்க்குது? இதுக்குள்ளலாம் நம்ம போக போறதே கிடையாது. நீங்களும் படிச்சிருக்கீங்க, நீங்களும் ஒரு குழந்தைக்கு தாய் தகப்பன். இந்த வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க வெப்சைட்டுக்கு போயிட்டு நியூ எஜுகேஷன் பாலிசியோட பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுங்க. இதுல ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கலாம். இந்த பாலிசி ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில மட்டும்தான் இருக்கு. நம்ம ஒன்றிய அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற அனைத்து மொழிகளிலும் இந்த மாதிரி பாலிசிகள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டு பதிவிறக்கம் செய்யும்படி கொடுக்கப்பட வேண்டும். மக்களே, இப்ப நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னாலே ரொம்ப பழசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு செல்போன் வாங்கினா கூட ரெண்டு வருஷத்துல மாத்திடுறோம். ஏன்னா டெக்னாலஜி புதுசா வந்துருது. நம்மளோட கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு தடவையும், அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு தடவையும், அண்ட் இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஒரு நியூ எஜுகேஷன் பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்தந்த காலத்துக்கேத்த நம்மளோட மாணவர்கள் என்ன படிக்கணும், என்ன படிச்சா அவங்களுடைய ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு டிஃபைன் பண்றது தான் நியூ எஜுகேஷன் பாலிசி. முதல்ல வந்து இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. என்இபினா என்னது, அது எப்ப அமல்படுத்தப்பட்டது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் படிச்சு பாருங்க. டேரக்டா நீங்க வந்து ஆறாவது பக்கத்துக்கு வந்துருங்க. ஆறாவது பக்கத்துல ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா, முதல்ல இருந்த கல்விக் கொள்கை வயது வாரியா பிரிஞ்சிருக்கு. ஆறுல இருந்து பதினாறு வயது வரைக்கும் ஒரு கேட்டகரி, பதினாறுல இருந்து பதினெட்டு வயது வரைக்கும் இன்னொரு கேட்டகரி. இப்படி ரெண்டு கேட்டகரியா இருந்ததை இப்ப இவங்க வந்து நாலு கேட்டகரியா மாத்துறாங்க. First foundation. ஃபவுண்டேஷன்னா அஞ்சு வருஷம். மூணு வயசுல இருந்து ஆறு வயசுல இருக்க சின்ன குழந்தைகள், ப்ரீ ஸ்கூல், அங்கன்வாடி போகிற குழந்தைகள், அவங்களுக்கான மூணு வருஷத்துக்கான எஜுகேஷன் திட்டங்கள். அப்புறம் ஆறாவது வயதுல இருந்து எட்டாவது வயது வரைக்கும் இரண்டு வருடங்களுக்கு அவங்களுக்கான திட்டம். ஸோ அங்க ஒரு மூணு, இங்க ஒரு ரெண்டு, மொத்தம் அஞ்சு வருஷம் ஃபவுண்டேஷன் கோர்ஸ். அந்த ஃபவுண்டேஷனுக்கு அப்புறமா எட்டு வயதுல இருந்து பதினோரு வயது வரைக்கும் ப்ரிப்பரேட்டரி கோர்ஸ். லெவன் இயர்ஸ்ல இருந்து ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்குமான குழந்தைகளுக்கு மிடில் ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னும், ஃபோர்டீன் இயர்ஸ்ல இருந்து எயிட்டீன் இயர்ஸ், பதினாலுல இருந்து பதினெட்டு வயது குழந்தைகளுக்கு செகண்டரி எஜுகேஷன் அப்படின்னு நாலு கேட்டகரியா பிரிச்சுக்கிறாங்க. ஸோ நம்ம அப்ப அந்தந்த கேட்டகரிக்கு நல்ல கவனம் செலுத்த முடியும். இதை அவங்க five plus three plus three plus four design அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பக்கம் பன்னிரெண்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் ஆஃப் லேர்னர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவரால் டெவலப்மெண்ட் ஆஃப் நம்ம குழந்தைகள் அப்படின்னா ஒரு விஷயத்த புதுமையா சிந்திக்கிறது எப்படி, ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை கிரியேட்டிவா எப்படி சால்வ் பண்ணலாம், நம்மளோட எமோஷன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், சொசைட்டி கூட எப்படி இன்டராக்ட் பண்ணலாம், மாரல் வேல்யூஸ், இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா ஒருங்கிணைத்து குழந்தை பருவத்திலேயே சொல்லிக் கொடுக்கறது பேரு தான் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட். முதல் அஞ்சு வருஷத்துல குழந்தைகளுக்கு வேண்டிய ஒரு வாழ்வியல் கலை, அதை சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த கல்வி திட்டத்தின் முக்கிய நோக்கம்.
அடுத்து என்ன போட்டிருக்குன்னா, reduce curriculum content to enhance essential learning and critical thinking. அதாவது என்னன்னா, நம்ம படிக்கும் போது இதெல்லாம் நம்ம ஏன் படிச்சோம் அப்படின்னு தெரியாமையே படிச்சிருப்போம் நிறைய விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து குறைத்து விட்டு புதிய concepts, fun, interactive learning, collaborative learning, அதாவது குழுவாக சேர்ந்து குழந்தைகள் எல்லாம் ஒரு ப்ராஜெக்டை செஞ்சு அது மூலமா அவங்க நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு லேர்னிங் சிஸ்டம் கொண்டு வராங்க. அடுத்து கொடுத்திருக்கிறது என்னன்னா, எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங். ஒரு விஷயத்த நம்மளே செஞ்சு பார்த்து அது மூலமா அது எங்க அப்ளை பண்ண முடியும், இதுக்காக தான் நம்ம இதை படிச்சோம் அப்படின்றத புரிஞ்சு படிக்கிற ஒரு விஷயம். இது கூடவே ஆர்ட், அதாவது பல கலைகள், பாட்டு மூலமாவோ டான்ஸ் மூலமாவோ பல விஷயங்களும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் இன்டகிரேஷன், விளையாட்டு மூலமாகவே நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். Self discipline, self initiative, team work, responsibility, citizenship, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொண்டு வரணும் அப்படின்றது இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியோட ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது multilingual and the power of language அப்படின்றது வந்து பதிமூணாவது பேஜ்ல கொடுத்துருக்காங்க. பதிமூணு நம்பர்ன்றதுனாலே என்னவோ ஒரே பிரச்சனையா போயிடுச்சு. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம ஒரு மாநிலம், நாடு, பிராந்தியம், கண்டம் இதெல்லாம் தாண்டி உலகமயம் ஆயிடுச்சு. குளோபலைசேஷன், டெக்னாலஜி வளர வளர மக்களுக்கு நடுவில் இருக்க தூரம் வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது. டிரான்ஸ்போர்ட்டேஷன், கம்யூனிகேஷன் இதெல்லாம் வந்து நம்மளை ஒரே குழுவாக, ஒரே மானிட இனமாக அங்கீகரிக்கின்றது. அடுத்து பக்கம் பதினாலுல இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ். ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபோர்ல இருந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஜீரோ வரைக்கும் நீங்க வரி வரியா படிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு ஃபோர் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் நான் இப்ப சொல்றேன். ஏக் பாரத் சிரிஸ்தா பாரத் அப்படின்னு போட்டிருக்கு. அது கூகுள் பண்ணி பார்க்கும்போது என்ன கிடைச்சது அப்படின்னா, ஒன் இந்தியா கிரேட் இந்தியா. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மோடிஜி அவர்கள் கொண்டு வராங்க. நம்ம பாரத தேசத்துல பல மொழிகள் பேசப்படுது. ஆனா ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இந்த மொழிகளால் நம்ம வந்து வேற்றுமைப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஒற்றுமை தான் பட வேண்டும். ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லயும் பார்த்தீங்கன்னா காமனா பல விஷயங்கள் இருக்கு. ஸோ ஒரு மொழியிலிருந்து எல்லாம் கிளை மொழிகளாக இருப்பதால் நாம் எல்லாம் ஒரு மரத்தின் விழுதுகள் அப்படின்றது தான் ஏக் பாரத் சிரிஸ்தா பாரத், ஒன் இந்தியா கிரேட் இந்தியா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த ஒரு திட்டம். இந்த புதிய கல்விக் கொள்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வருது. மற்ற மொழிகளை நாம் கற்றுக்கொள்வதால் கலாச்சார பகிர்வு, மியூசிக்ல, டான்ஸ்ல, இப்படி பல விஷயங்கள்ல வந்து நம்மளால பன்முகத்தன்மையோடு யோசிக்க முடியும். புது விஷயங்கள் கிடைக்கும். இந்த அட்வான்டேஜ் வந்து மற்ற நாடுகளுக்கு கிடையாது. அவங்க வந்து எய்தர் சைனா மொழியை பேசுறாங்க, இல்ல வந்து ஆங்கிலம் பேசுறாங்க. பல மொழிகள் பேசும் ஒரு குடும்பமாக நாம் இணைந்திருந்தால் புதிய பரிணாமத்தில் நம்மால் சிந்திக்க முடியும். புதிய புதிய படைப்புகளும் நமக்கு கிடைக்கும். இது மற்ற நாடுகளுக்கு கிடைக்கப்படாத ஒரு விஷயம். பாரதத்தில் பல மொழிகள் இருப்பதால் அவர்களை எளிதாக பிளவுபடுத்த முடியும்.
டிவிடெண்ட் ரூல் அப்படின்ற பிரிட்டிஷோட சிந்தனைக்கு நேர் எதிராக பல மொழிகள் பேசுவதால் அங்கே அறிவும் வளமும் மிகுதியாக கிடைக்கும் என்ற நோக்கத்தில் செல்வதுதான் ஏக் பாரத் சிரேஷ்டா பாரத். இதை முன்னெடுத்து செல்லும் விதமாக மற்ற மொழிகளை கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இதன் பிரகாரம் முதலில் அந்தந்த மாநிலத்தை தாய்மொழி கட்டாயமாக்கப்படுகிறது. Point number four point one eight பாருங்களேன். இதன் பிரகாரம் classical languages Tamil, Telugu, Kannada, Malayalam, Odia, Pali, Persian, Prakrit இப்படி அனைத்து மொழிகளில் எந்த மொழி வேணும்னா ஒரு குழந்தை தேர்ந்தெடுத்து படித்துக் கொள்ளலாம். அப்படியே point number four point two zero போயிடுங்க. ஹையர் எஜுகேஷன்ல பார்த்தீங்கன்னா ஃபாரின் லாங்குவேஜஸ் ஆன Korean, Japanese, Thai, French, German, Spanish, Portuguese, Russian இப்படி மற்ற மொழிகளும் கற்றுத்தர வாய்ப்புகளும் வசதிகளும் உருவாக்கப்படும். அப்படியே திரும்ப வந்து point number four one six வந்துடலாம். கிரேட் சிக்ஸ் டு எயிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அந்த ப்ராஜெக்ட்ல வந்து குழந்தைங்க ஒவ்வொரு மொழிகளும் இருக்கிற ஒற்றுமையான விஷயங்களை எடுத்து ஒரு தொகுப்பா செய்யறாங்க. மொழிகளால் நாம் இணைக்கப்பட்டுதான் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ப்ராஜெக்ட் மூலமாக மாணவர்களுக்கு உணர்த்தும் ஒரு விஷயம்.
Single state in India, Got state Punjab. We are performing the role play under Ek Bharat Shreshtha Bharat. We are partner states.
இதனால வருங்கால இந்தியால மாணவர்கள் ஒற்றுமையோடு இருப்பார்கள், நம்மை போல் சண்டையிட்டுக் கொண்டிருக்க மாட்டார்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மூணாவது மொழி வந்து ஒரு ஆப்ஷனல் விஷயம்தான். உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் படித்துக் கொள்ளலாம். இந்த மூன்றாவது மொழி பாடத்திற்கு அசஸ்மெண்ட் கிடையாது, அதாவது மதிப்பெண்கள் கிடையாது. மொழியால் பிரிந்து கிடக்கும் இந்தியாவை ஒன்றிணைக்கும் முயற்சியாகவே இது இருக்கிறது. அதனால இதுக்கு வந்து மார்க்லாம் போடுறது இல்லை அப்படின்றது கிளீனா பாயிண்ட் நம்பர் ஃபோர் ஒன் சிக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சரி, இந்த திட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்துறது? பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அப்படின்ற ஒரு நவீன பள்ளிக்கூடத்தை பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடத்தை பாரத தேசத்துக்கு மத்திய அரசு அர்ப்பணிக்கிறாங்க.
यानी Pradhan Mantri School for Rising.
இந்த லிஸ்ட்டை பாருங்க. இந்த லிஸ்ட்ல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எத்தனை பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் இருக்கு அப்படின்றது வந்து கிளியரா போட்டிருக்கு. இதன் பிரகாரம் ஒவ்வொரு மாநிலத்தின் முதலமைச்சரும் சண்டை போட்டு மத்திய அரசிடம் எங்களுக்கு அதிக பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஆந்திர பிரதேஷ் எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வந்து இங்க வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படியே கீழே வாங்க, கர்நாடகா, காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகால இருக்கு. அங்கேயும் பாத்தீங்கன்னா நானூத்தி எழுபத்தெட்டு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் இருக்கு. அடுத்து வாங்க தெலுங்கானா, கீழே இருக்கு பாருங்க, எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ். பிஜேபிக்கு நேர் எதிர்மறையான ஆட்சி. அங்க இருக்க முதல்வர்கள் எங்கள் மாநிலத்துக்கு அதிக பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வேணும்னு சண்டை போட்டு வாங்கியிருக்காங்க. உத்தரப்பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஆயிரத்தி எழுநூத்தி பத்து. நம்ம தமிழ்நாடும் கேரளாவும் மட்டும்தான் இங்க இல்ல. பாண்டிச்சேரி கூட இங்க லிஸ்ட்ல இருக்கு பாருங்க. பன்னிரெண்டு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் இங்க வழங்கப்பட்டுள்ளது.
இதுல நீங்க கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு மார்ச் பதினெட்டு பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த அபிஷியலான பிரஸ் ரிலீஸை உங்களுக்கு காட்டுறேன். இதன் பிரகாரம் தமிழக அரசு பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு எம்ஓயு சைன் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதன் பிரகாரம் இருநூத்தி ஐம்பது பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸும் தமிழகத்துக்கு ஒதுக்கப்படுது. இந்த புகைப்படத்தை பாருங்க, இங்க படிக்கிறேன் பாருங்க. Tamil Nadu government has taken an important decision to sign an M O U with Ministry of Education, comma, Government of India to implement P M Shri schools. So அன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால், கேரளா, டெல்லி மட்டும்தான் பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ திரு ஸ்டாலின் அவர்களோட அரசு வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணும், பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு இருந்தப்ப எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்கள் ஸ்டாலின் அரசு மக்களுக்கு துரோகம் செய்கிறது, தமிழ்நாட்டின் சுய ஆட்சியை மத்திய அரசிடமும் மோடியிடமும் அடமானம் வைத்து விட்டது என்று பிரச்சாரம் செய்தனர். ஸோ நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை வரும் அப்படின்னு யோசிக்கிற நிலைமையில நம்மளோட எந்த அரசியல்வாதியும் இல்லை. தங்களது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளவும், கட்சியை வளர்க்கும், தங்களது வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளவும் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதை மட்டுமே கவனித்துக் கொண்டிருக்கின்றனர் நமது அரசியல்வாதிகள். ஆனா பொதுமக்களாகிய நாம், பெற்றோர்களாகிய நாம் எப்படி முடிவெடுக்கணும் அப்படின்றது இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில எஜுகேஷனுக்கு நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன, எஜுகேஷன்ல நடக்கக்கூடிய புதுமைகள் என்ன அப்படின்றத பார்த்து மட்டும்தான் நம்ம இது நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு நம்ம முடிவு செய்யணும். இதுல என்னை போல் உங்களை போல் இருக்கும் பெற்றோர்களை கூட இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒண்ணு வந்து நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கிற விஷயம் மற்ற குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு group.
Son is also a citizen of Singapore.
பையன் யூகே போயிருக்கான், அஹ் படிக்கிறதுக்காக போயிருக்கான்.
பிரெஞ்சு தான் லாங்குவேஜா?
ஆமா, அதான்
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல.
குழந்தைங்க வெளிநாட்டுல உங்களுக்கு மும்மொழி.
ஆனா இன்னொரு குரூப் நம்ம ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு பணம் கட்டி சிபிஎஸ்சி ஸ்கூல்லையோ மெட்ரிக் ஸ்கூல்லையோ நம்ம நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு வசதிகளை வழங்குறோம். ஆனா ஃப்ரீயா பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல இந்த வாய்ப்புகள் வசதிகள் ஏழை குழந்தைகளுக்கும் கிடைத்துவிடும், இது கிடைக்க கூடாது அப்படின்னு சுயநலமா சிந்திக்கக்கூடிய மக்களும் இங்கே இருக்கதான் செய்யறாங்க. தந்தை மகனுக்கு ஆற்றும் கடன் அவையத்து முந்தியிருப்ப செயல் அப்படின்றது நம்மளுடைய திருக்குறள். சான்றோர்கள் நிறைந்திருக்கக்கூடிய உலக அளவிலான அவையில நம்ம குழந்தைகளை முன்னிறுத்துறது ஒவ்வொரு தாய் தந்தையோட கடமை. உங்களுக்கு ஒருவேளை நியூ எஜுகேஷன் பாலிசி வேண்டும் அப்படின்னீங்கன்னா புதிய கல்வி டாட் இன் அப்படின்ற வெப்சைட்டுக்கு போங்க. அதுல உங்களோட முழு பெயர், கைபேசி எண், மின்னஞ்சல், அது விருப்பப்பட்டால் நீங்க கொடுக்கலாம், உங்கள் தொகுதி, அப்புறம் டிஜிட்டல் சிக்னேச்சர், இதை கிளிக் பண்ணி உங்களோட சிக்னேச்சர் அப்படி வரைய வேண்டியதுதான். அப்புறம் I'm not a robot அப்படின்ற ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா வந்து ஒரு இமேஜஸ் காட்டும். அதுல வந்து கரெக்டான இமேஜஸ் செலக்ட் பண்ணிட்டு சமர்ப்பிக்கவும் அப்படின்னு நீங்க கொடுக்க வேண்டியதுதான். நீங்க சப்மிட் பண்ண உடனே நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க பெருமையா வந்து உங்களோட முகநூல், இன்ஸ்டாகிராம்ல போட்டு மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். விருப்பப்படாதவர்கள் தொடர்ந்து நியூ எஜுகேஷன் பாலிசி பத்தி படிங்க.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்ககிட்ட கேளுங்க. நாங்க ஏதாவது தவறு பண்ணியிருந்தோம்னா எங்களுக்கும் அதை உணர்த்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனல் ஒப்பீனியன், கையெழுத்து இயக்கம் நடத்துவதால் எந்த மாறுதலும் வரப்போவதில்லை. ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு மாணவனும் தனக்கு என்ன வேண்டும், தங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டும் என்று தீர்மானிக்கும் போதே உலகத் தரம் வாய்ந்த நல்ல கல்வி நம் குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதற்காக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நல்ல ஆட்சியாளர்களிடம் நாட்டை ஒப்படைப்பதுதான். பாரத அன்னை வாழ்க!
வந்தே மாதரம்.